இயேசுவுக்கு சொந்தமான பிள்ளைகள், அவர் அன்புக்கு அடிபணிந்த சீடர்கள். இயேசுவுக்கு சொந்தமான பிள்ளைகள், அவர் அன்புக்கு அடிபணிந்த சீடர்கள். தேவகரம் வடிவமைத்த ஜீவ சிற்பங்கள், அவர் ஆற்றலுக்கு வலுவான உயிர் சான்றுகள். தேவகரம் வடிவமைத்த ஜீவ சிற்பங்கள், அவர் ஆற்றலுக்கு வலுவான உயிர் சான்றுகள். இசாவா நாங்கள் இசாவா, இசாவா நாங்கள் இசாவா, இயேசுவை சேர்ந்தவர்கள் இசாவா, நாங்கள் இயேசுவை சேர்ந்தவர்கள் இசாவா, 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 இசாவா. தேவ அரசு விடிய உழைக்கும் போராளிகள், தேசத்தை கலக்குகின்ற சாவின் எதிரிகள். தேவ அரசு விடிய உழைக்கும் போராளிகள், தேசத்தை கலக்குகின்ற சாவின் எதிரிகள். ராஜநெறி பரப்புகின்ற புரட்சியாளர்கள், ராஜநெறி பரப்புகின்ற புரட்சியாளர்கள். தேவனுக்காய் வாழ்ந்து முடிக்கும் நித்திய சாட்சிகள், நாங்கள் தேவனுக்காய் வாழ்ந்து முடிக்கும் நித்திய சாட்சிகள். இசாவா நாங்கள் இசாவா, இசாவா நாங்கள் இசாவா, இயேசுவை சேர்ந்தவர்கள் இசாவா, நாங்கள் இயேசுவை சேர்ந்தவர்கள் இசாவா, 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 இசாவா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய சொந்தமான பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்னென்னா ஜெபம். அதை இடைவிடாமல் நாம் ஜெபிக்கும் பொழுது எல்லா தீமைகளுக்கும் விலகி நாம் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் எல்லாவற்றையும் சரியாகவும் செய்ய முடியும். ஆண்டவர் விருப்பத்தை சரியாக நிறைவேற்ற முடியும். இரண்டு வேத பகுதிகளை வாசித்து முக்கியமான காரியத்திற்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். அது 1 தெசலோனிக்கேயரின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். நாம் வேதத்தின் வசனங்களை மட்டும் நாம் இன்னைக்கு வாசித்து அதை நாம் கேட்டு அதன்படி நடக்கப் போகிறோம்.
சகோதர சகோதரிகளே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கு இல்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆவியை அவித்து போடாதிருங்கள். தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். சமாதானத்தின் தேவன் தாமே நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடி இருப்பதினாலே நாமும் அப்படி செய்வதற்கு அழைக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி தெசலோனிக்கே திருச்சபைக்கு பவுலடியார் எழுதும் பொழுது சொல்லப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு நமக்கு பொருத்தமாக இருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நான் வசனங்களை வாசிக்கிறேன். அதுவும் இன்றைக்கு நாம் தியானிப்பதற்கு, நம்மை குறித்து ஆராய்ந்து பார்ப்பதற்கு, தனிப்பட்ட யாருக்காகவும் இல்லை, ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட விதத்தில் நம்ம ஆராய்ந்து பார்ப்பதற்கு பயனுள்ளதாக இருக்கணும். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை. ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் ஜாக்கிரதையுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் யோக்கியதையுள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல் பொறுமையுள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாயிருந்து தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்ல ஒழுக்கத்துள்ளவர்களாய் கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? இப்படி தீமோத்தேயுவுக்கு எழுதும் பொழுது பவுலடியார் எப்படி ஒரு சபையை நடத்துகிறவர்கள் இருக்க வேண்டும் என்பதையும் இரண்டு விதங்களிலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய தென்னிந்திய திருச்சபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேணும். 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதியிலே சென்னை ஜார்ஜ் கத்தீட்ரலில் ஒருங்கிணைந்து ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தின சபை மூப்பர்களுக்காக கர்த்தரை மனதார ஸ்தோத்தரிப்போம்.
எத்தனை ஐக்கியங்கள் இருந்தாலும், எத்தனை குறைபாடுகள் இருந்தாலும், சிஎஸ்ஐயுடைய அந்த ஒழுங்கும் கிரமமும் அந்த ஆராதனையும் அதற்கு நிகராக சொல்லப்படவில்லை. மிக கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தின நம்முடைய தலைவர்களுக்காக, மூப்பர்களுக்காக, ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அந்த சரித்திரம் படைத்த சரித்திர பின்னணியத்தில் உள்ள அந்த ஒழுங்க கட்டமைப்பை ஆண்டவர் வரும் வரை என்ன நோக்கத்தோடு இந்த கட்டமைப்பு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதோ அதை சிதைந்து போகாதபடி ஆண்டவர் வருகிற வரை நிலைத்திருக்க செய்வது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்மை ஆண்டவர் கொடுத்திருக்கிற, நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு என்பதை உணர்ந்தாக வேண்டும். இதில் உண்மையோடு கூட நாம் பணி செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த மதுரை முகவை திருமண்டலத்தின் அனைத்து திருச்சபைகளிலும் இன்றைக்கு இந்த காலகட்டங்களிலே பணிவிடைக்காரர்களை தெரிந்தெடுக்கின்ற ஒரு அருமையான பணி நடைபெறப் போகிறது. கர்த்தர்ட்ட நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். யாராக இருந்தாலும் சரி, எதையும் மனதில் வைக்காதபடி இந்த காரியங்கள் ஆண்டவராலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய சித்தப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஆண்டவர் மன விருப்பத்தின்படியே செய்வதற்கும் அவருடைய மன விருப்பத்திற்கு எதிரான காரியங்களை புறக்கணித்து விட்டு எல்லோரும் ஜெபிப்போம். அந்த காரியங்களுக்கு முதலாவது ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த காரியங்களை நேர்மையாக, உத்தமமாக, எந்தவித பிரிவுகளும் இல்லாதபடி, பகைமையும் இல்லாதபடி, இதுக்கு முன்னால் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த காலகட்டங்களில் ஒன்றிணைந்து ஆண்டவருடைய நாமத்தை மட்டும் புறமதத்து மக்கள் எந்த விதத்திலும் இடரலடைந்து விடாதபடி நாங்கள் ரொம்ப கட்டுக்கோப்பாக ஆண்டவருடைய பிள்ளைகள்ங்கிற அடையாளத்தோடு இந்த பணியை செய்யணும்னு சொல்லி இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. ரொம்ப நேரம் கூட ஜெபம் பண்ண வேணாம், ஒரு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 2 நிமிஷம் இந்த காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. தெளிந்த புத்தி எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. ஒருவேளை மதுபான பிரியவர்கள், ஆண்டவரை சொந்த குடும்பத்தை நடத்த முடியாதவர்கள், இப்படி பல்வேறு காரியங்கள்லாம் போட்டிருக்கு பைபிளில். அப்படி இருந்தோம்னா தயவுசெய்து இந்த பொறுப்புகளில் நாமே விலகிடணும். ஆண்டவருடைய பிரிய வெறுப்பை சம்பாதித்து கொடுக்கக்கூடாது. என்னிடத்துல இந்த குறைபாடுகளை சரிப்படுத்திட்டு அடுத்த வாய்ப்பை நான் பயன்படுத்துகிறேன்னு சொல்லி நம்மளை நாமே யாரும் விளக்க வேணாம், நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்து இதுக்கு தகுதி இல்லைன்னா விலகிடணும். அப்படிப்பட்ட தனிப்பட்ட ஒரு தூண்டுதலை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருவாராக. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். தயவுசெய்து 2 நிமிஷம் தினந்தோறும் நீங்கள் தெரிந்தெடுத்துங்க. குறிப்பாக 6 மணிலேருந்து காலையில் 6:02 வரையும் ஜெபம் பண்ணுங்கள். அந்த அதிகாலையில் எடுத்துங்க. இல்லை இது முடியாதுன்னு சொன்னால், அந்த எனக்கு சரியாக இருக்காது அந்த நேரம்னா வேறு நேரத்தை கூட எடுத்துங்க. ஆனால் ஒரு 2 நிமிடங்கள் நம்முடைய திருமண்டலத்தின் பணிவிடைக்காரர்கள் தெரிந்தெடுப்பின் இந்த காலங்களிலே அதை கனமான ஒரு ஊழியத்திற்காக கனமுள்ள மக்கள், ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்கள் பயத்தோடும் பக்தியோடும் ஜபத்தோடும் உருவாக்கப்பட்ட இந்த நோக்கத்தை சிதைத்து விடாதபடி, கேலி கூத்தாகி ஆக்கி விடாதபடி, மற்ற புறமதத்து மக்களை யாரும் இடரல் அடைந்து விடாதபடி, திருச்சபைகள் கூறு போட்டு விடாதபடி மிக கவனத்தோடு ஜெபித்து இந்த காரியங்களை நாம் நிறைவேற்றுவோம். யார்